சார் வணக்கம்.
வணக்கம் ஜெயச்சந்திரன்.
அமித்ஷாவிடமிருந்து அன்புமணிக்கு ஃபோன் வந்திருக்கு. அது வெறும் பிறந்த நாள் வாழ்த்தா இல்லை கூட்டணிக்கான அழைப்பா?
அமித்ஷாவும் அன்புமணியும் நெருக்கமானவர்கள். டெல்லி லாபியை பொறுத்தவரையிலும் அன்புமணி அடிச்சுக்க முடியாது. ஏன்னா டெல்லியில் வந்து முழுக்க முழுக்க வந்து நல்ல பழக்கம் உண்டு. ஏன்னா அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது அவருடைய பேச்சு, செயல்பாடுகள் இவைகளை பார்த்து அட்மையர் ஆனவங்களில் அமித்ஷாவும் ஒருத்தர். நீங்கள் அமித்ஷா மட்டும் இல்லை, நரேந்திர மோடியே அன்புமணி விவகாரத்தில் ரொம்ப அட்மையர் ஆனவர். அந்த வகையில் பல பேர் வந்து வாழ்த்துக்களை தெரிவித்தாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அமித்ஷா, எடப்பாடியிலிருந்து நிறைய பேர், டிடிவி தினகரன் அப்படின்னு நிறைய பேர் வந்து பழைய தோழமைகள், பழைய கூட்டணியில் இருந்தவங்க எல்லாருமே வந்து அன்புமணி ஒரு பெரிய ஆளுமை இல்லையா? அதில் அது குறிப்பாக வந்து தமிழகத்தில் வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய மக்கள் சக்தி. நீங்கள் வேணால் வாக்கு ஜனநாயக ரீதியாக முதலமைச்சர் அப்படி இப்படின்னு பார்க்கலாமே தவிர, இன்னைக்கு பெரும்பான்மையான கோடிக்கணக்கான இளைஞர்கள் விரும்பக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமை அன்புமணி. அதனால மத்திய அரசிலிருந்து மட்டும் இல்லை, எல்லாருமே இன்னைக்கு அவருக்கு வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் நிறைய பேர் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறார்.
ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி அப்போலோ ஹாஸ்பிட்டலில் டாக்டர் ராமதாஸ் அனுமதிக்கப்பட்டிருந்தப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசியல் தலைவர்களும் படையெடுத்தாங்க. அது ரெண்டு நாள் கழிச்சு இவருக்கு பிறந்த நாள்னு சொன்னதும் அதே தலைவர்கள் இவருக்கு வாழ்த்தும் சொல்றாங்க. யார் பக்கம் யார் தான் இருக்கா?
இல்லை, அது ரெண்டுமே தலைவர்கள் தானே. நாம் வந்து என்றைக்குமே நிறுவன தலைவர் ஐயா அவர்களுடைய உடல்நிலை பாதிப்பு அப்படின்றத விட அது வந்து பரிசோதனைக்கு தான் அவர் போனார். அது ஆஞ்சியோ டெஸ்ட் தான் எடுத்தாங்க. அது
பரிசோதனை அவருக்கு பண்ணியிருக்காங்க, அது நம்ம பார்க்குறோம்.
ம்
அதே நேரத்தில் யார் பக்கம் பலம் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு பரிசோதனையும் அங்கே நடந்த மாதிரி தெரியுது.
இல்லை, அது அப்படிலாம் நீங்கள் அர்த்தம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. தமிழகத்தினுடைய இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர் யார் என்று சொன்னால் மருத்துவர் ஐயா அவர்கள். அவர் உடல் நலம் பாதிக்கப்பட்டு அப்போலோ மருத்துவமனையில் இருக்கக்கூடிய செய்தியை கேட்டு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வருகை தந்தார். அதோடு எல்லா எல்லா தலைவர்களும் ஒன்றன் பின் ஒன்றாக வருகை தந்தார்கள். அந்த ஒரு நாளிலே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமான தலைவர்கள் அப்போலோ மருத்துவமனையில் குவிந்தார்கள். அதற்கு காரணம் வந்து ஐயா ஐயாவுக்கு வந்து அது வந்து பரிசோதனை தான் நடந்திருக்கு. ஐயா இப்போ தயாராகிறாரு, தேர்தலுக்கு பரப்புரைக்கு தயாராகிறாரு.
எதிர்பாராததை எதிர்பாருங்கள்னு சொல்ற மாதிரி பல விஷயங்களும் நடந்தது. திருமாவளவன் ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாரு.
கண்டிப்பா, ஏன்னா இதை தான் சொல்ல வரேன். சமீபத்தில் நடந்த பல பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் கூட திருமாவளவன் மீது இருக்க இருந்த நட்பையும் அன்பையும் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். திருமாவளவன் வந்து தன் பிள்ளை என்று பிள்ளை போல அவர் பாவித்திருக்கிறார். பலமுறை அவர் தைலாவர தோட்டத்திலே அவர்கள் நெருங்கி இருந்த காலகட்டமும் தெரியும். அதே நேர தமிழ் பயணம் என்று ஒரு ஒரு நிலைப்பாடு இருந்தது. திருச்சியிலே ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்தினார்கள். அதில் ஐயா, திருமாவளவன் போன்றவர்களெல்லாம் நாலு முனை சந்திப்பிலே வந்து சந்திக்கிற மாதிரி நான்கு பிரிவாக சென்று சந்தித்து அந்த ஒரு மாநாடு நடத்திய பொழுதெல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். ஆகவே அவருடைய நெரு மிக நெருக்கமாக இருந்தார்கள். இந்த
இல்லை மீண்டும் நெருக்கமாகறாங்களா?
இல்ல, காலம் தானேங்க. என்ன என்ன ஜெயச்சந்திரன், காலம் பதில் சொல்லும். வன்னியர் மற்றும் தலித் ஒற்றுமை மற்றும் பிற சமூக ஒற்றுமை என்பதுதான் கனவு திட்டம். அதன் அடிப்படையிலே ஒன்றாக சேர்ந்து ஆட்சி அதிகாரத்தை ஒடுக்கப்பட்ட மக்கள் கையிலே கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிலைப்பாடு, மருத்துவர் ஐயா அவர்களுடைய நிலைப்பாடு.
இல்லை, இது வேற மாதிரி ஒரு கால்குலேஷன் சொல்றாங்களே.
ம்
இப்போ டாக்டர் ராமதாஸை ஃபோன் பண்ணி நலம் விசாரிக்கிறாரு, அது ஒரு அரசியல் நாகரிகம் கூட எடுத்துக்கலாம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அன்புமணி ராமதாஸிடம் அவர் அந்த மாதிரி ஒரு பிறந்தநாள் வாழ்த்தோ அந்த மாதிரி எதுவும் பதிவு பண்ணலை. அப்போ திமுக கூட்டணியில் இருக்கிற திருமாவளவனிடமிருந்து வந்த வாழ்த்து வெறும் வாழ்த்து மட்டுமல்ல, இல்லை நலம் விசாரிப்பு மட்டுமல்ல, கூட்டணிக்கான ஒரு தொடக்க புள்ளி. ராமதாஸ் பாமக அங்க இருக்க போகிறதா?
இல்ல இல்ல அது வந்து மருத்துவர் ஐயா விவரம் தெரியாதவரும் அல்ல. இது வந்து மரியாதை நிமித்தம் அது என்பதுதான் நம்ம உண்மை. அது மாத்திரமல்ல, நம்முடைய திருமாவளவனை பொறுத்தவரையிலே ஐயா மீது பெரிய மரியாதை. அரசியலிலே எத்தனையோ நிகழ்வுகள் நடக்கும், நிகழ்வுகள் அடிப்படையிலே பிரச்சனைகள் ஏற்படலாம், கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் கொள்கை ரீதியாக இரு சமூகங்களும் ஒன்றிணைந்து சமூகத்திலே வந்து நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்கிற கொள்கையிலே மருத்துவர் ஐயாவும் திருமாவளவனும் ஒத்த கருத்தை உடையவர்கள். அந்த அடிப்படையிலே தான் மரியாதை நிமித்தமாக பேசியிருக்கலாமே தவிர, நீங்க சொல்ற மாதிரி அந்த மாதிரி கணக்கெல்லாம், இந்த கூட்டணி கணக்கெல்லாம் எல்லாம் இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க. பாட்டாளி மக்கள் கட்சி எந்த எந்த பிரிவிலும் சரி, இதுல பிரிவென்று நாங்கள் பார்க்கவில்லை, ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களும் மற்றவர்களும் திமுக கூட்டணியை எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நூற்றுக்கு நூறு சதவீதம் நான் சொல்லுகிறேன். அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை யாராவது எடுத்தார்கள் என்று சொன்னால் அது விபரீத விளைவுகளைத்தான் ஏற்படும். ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே இதே பாட்டாளி மக்கள் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடன் இணைந்த பிறகு அதற்கு கிடைத்த விடை என்ன? மூன்றே மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் கிடைத்தார்கள்.
அதுக்கு முன்னாடி பெரிய எண்ணிக்கையெல்லாம் வாங்கியிருக்கீங்களே ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று
அதை தான் சொன்னேன். அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே திராவிட முன்னேற்ற கழகத்துடன் எடுக்கப்பட்ட மோசமான நிலைப்பாட்டை உருவாக்கியது. அதிலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு
அதிமுகவோட கூட்டணி வச்சப்போ அது மாதிரி ரிசல்ட் தான் வந்துச்சு. பிஜேபியோட கூட்டணி வச்சப்போ அப்படிதான் வந்திருக்கு ரிசல்ட்டு.
அப்படி பார்த்தீங்கன்னா நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்க வந்து தனித்த நிலைப்பாடு என்று எடுத்தோம்.
அதுவும் வெற்றிகரமாக அமையலையே.
இல்லை, அதுதான் வெற்றிகரமாக என்று சொன்னாலும் கூட அன்புமணி என்கிற ஒரு பிம்பம் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டது ஏற்றுக்கொள்ளப்பட்டது கணிசமான வாக்கு சதவீதம் பெறப்பட்டது. எல்லா படித்தவர்கள் முதல் பாமரர்கள் வரையிலே anbumani ramadoss அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டார்கள். காலம் கனியும் என்று நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. ரெண்டாயிரம் அதுக்கு பிறகு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலை பொறுத்தவரையிலே பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு பரப்புரை என்பது சரியான முறையிலே சென்றடைந்திருந்தால் எல்லா காலகட்டங்களையும் விட அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே இடம்பெற்றிருப்பார்கள். நீங்க பாத்தீங்கன்னா நீங்களே பல ஒரு பல நிகழ்ச்சிகளை சொல்லியிருக்கீங்க. சட்டமன்ற தொகுதிகளிலே பல தொகுதிகளிலே பாட்டாளி மக்கள் கட்சி இருநூத்தி ஐம்பது ஐநூறு வாக்கு வித்தியாசத்திலே தோல்வி அடைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிங்க. அப்படி பார்த்தீங்கன்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினைந்து பேர் உள்ளே போய் சென்றிருக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்திருக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சரியான முறையிலே அணுகியிருந்தார்.
அதுதான் சொல்ல வரேன். இந்த முறை பார்த்தீங்கன்னா வர சட்டமன்ற வர சட்டமன்ற தேர்தலில் இதுவரையிலே இல்லாத அளவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உறுப்பினர்கள், இதை தான் நான் பல முறை நான் சொல்லிக்கிட்டே வரேன், மீண்டும் உங்ககிட்ட சொல்றேன் ஜெயச்சந்திரன், பதிவு செய்து கொள்ளுங்க. வர்ற இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிகமானவர்கள் இந்த சட்டப்பேரவையிலே இடம்பெறுவார்கள்.
அதிகமானவர்கள்லாம் இப்போது இருப்பதை விட எத்தனை?
அதிகமா இதுவரையில் இல்லாத அளவிற்கு, ஏற்கனவே பதினெட்டு இருந்திருக்கிறோம், இருபது இருந்திருக்கிறோம் அப்படின்னா அந்த எண்ணிக்கையை விட கூடுதலாக இருப்பார்கள் என்றுதான் நான் சொல்ல வருகிறேன்.
இப்போ நீங்க எப்படி சொல்றீங்க? பட் ராமதாஸ் அவர்கள் மருத்துவமனையில் இருந்தப்ப ஒரு சந்திப்பு நடந்திருக்கிறது. அதில் எடப்பாடியினுடைய அருள் ராமதாஸ் தரப்புக்கு தான் இருக்கிறதுன்னு அருள் சொல்றாரு.
அருள் பேச்செல்லாம் ஒரு பேச்சு இல்லை. அருள் வந்து நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அன்புமணி வளர்த்த பிள்ளை. அன்புமணிக்கு நிகரான ஆளுமை இல்லைங்க. புது அதாவது இந்த இந்த புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைச்சா கதையாக தான் இதெல்லாம் பேசாதீங்க. நான் யாரையும் சொல்ல விரும்பல. ஏன்னா அருள்லாம் நம்ம சகோதரர்கள், தம்பி மாதிரி தான். அப்படிப்பட்ட அருள் பேசுகிறார் என்று சொன்னால் அவருக்கு இன்னைக்கு பேசுகிற ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. ஆகவே அன்புமணி பேசத் தொடங்கினால், ஏன்னா அன்புமணி யாரையும் விமர்சனம் செய்யவில்லை, விமர்சனமும் செய்ய மாட்டார். மருத்துவர் ஐயா உள்ளிட்டவர் எவ்வளோ பிரச்சனைகளை கையில் எடுத்தாலும் கூட anbumani ramadoss என்கிற ஒரு ஆளுமை இதுவரையில் எந்த விதமான குற்றச்சாட்டையோ எதை பற்றியுமோ இது எந்த தகவலையும் இன்றைக்கு மாறாக சொன்னது கிடையாது. ஏனென்று சொன்னால் கட்சி ஒருமித்த கட்சி இருக்கிறது. இன்றைக்கு அன்ப அன்புமணி அவர்களிடம் அன்புமணி மூலமாகத்தான் இன்றைக்கு தக்க வைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி அங்கீகாரம் போயிடுது, அது போயிடுது போயிட்டு சொல்லுகிற நேரத்திலே அந்த அங்கீகாரத்தை மீட்டு கொடுத்து கொண்டு வந்து இன்றைக்கு அதற்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து அதற்கு சின்னத்தையும் பெற்று தந்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொன்னால் அதற்கு பின்னணியிலே முழுக்க முழுக்க anbumani ramadoss தான் இருக்கிறார். இப்ப நமக்கு என்ன சின்ன பறி போயிடுதா இல்லையே? தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு இல்லையா, மாங்கனி சின்னம் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்ப அது வெற்றியா தோல்வியா?
அது திலக் தெருவுக்கா தைலாபுரத்துக்கான்னு வேற கேட்குறாங்க.
இல்ல, அது மாதிரி பிரித்து பார்க்கவே முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சின்னம் மாங்கனி என்று சொல்லுகிற பொழுது அதிலே இர அதிலே மருத்துவர் ஐயாவும் சரி அன்புமணி ராமதாசும் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டிய ஒரு விவகாரமாகத்தான் என்னை போன்றவர்கள் நாங்கள் பார்க்கிறோம்.
அப்பாவை பார்க்கறதுக்காக போனாரு, ஆனால் மருத்துவர்களை மட்டும்தான் பார்த்தாரு, ராமதாஸோடு சந்திப்பு நடக்கலை அப்படின்னு ஒரு விஷயத்த கேட்குறாங்க. அவ ஒருவேளை ஐசியூல தான் இருந்தார் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்த முதலமைச்சர்லாம் எப்படி பார்த்தாங்க அப்படின்ற கேள்வி.
அதான் இவர் போ அவர் காலையிலே போயிட்டார், விடிய காலத்திலே அந்த பரிசோதனை நடக்கும்போதே போயிட்டாரு, ஆறு மணிக்கெல்லாம் போயிட்டாரு. அந்த தகவல் எங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ நீண்ட காலமா நீண்ட நேரமா காத்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் இவர் மருத்துவர் இல்லையா, அதுவும் மருத்துவ துறையில இருந்தவர், சுகாதாரத்துறையில இருந்தவர், இதை பற்றி நிறைய விழிப்புணர்வுகள் உண்டு. இவர் வந்துட்டாருன்னு சொன்ன உடனே அவங்க ரெட்டி தரப்புல இருந்து எல்லாமே வந்து இந்த தலைமை அந்த அப்போலோவினுடைய தலைமை மருத்துவர்கள் இருந்து எல்லாருமே வந்துட்டாங்க. அவங்க இவர்கிட்ட விரிவா விவரிச்சாங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க, அவர் வந்து செக்கிங் தான் வந்திருக்காரு, அதுல எந்த விதமான பாதிப்பு இல்லை, உடல்நிலை தெ தெரிந்து கொண்டார். ஏன்னா இவர் ஒரு மருத்துவர் இல்லையா, அந்த அதன் அடிப்படையில பார்க்கும்போது பரிசோதனைக்குத்தான் ஐயா வந்திருக்கிறார் என்கிற தகவல் கிடைத்தவுடன் அவர் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஓய்வு எடுக்கட்டுன்ற மாதிரி போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் முதலமைச்சர் வர்றாருன்னு சொன்ன பிறகு முதலமைச்சர் வந்துட்டாரு. முதலமைச்சரை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அதுக்கு பிறகு மற்றவர்களை தவிர்க்க முடியாது இல்லையா? அதனால மருத்துவர் ஐயா அவர்கள் எல்லோரையும் சந்தித்தார், எல்லோரையும் சந்தித்தார், நிறைய பேரை சந்திச்சார். ஆனா அதுக்குள்ள இவர் நடைபயணம் போக வேண்டிய ஒரு சூழல் வந்திருக்கிறது. ஐயாவின் உடல்நிலையை பற்றி தெரிந்து கொண்டார். ஏங்க, ஐயாவினுடைய உடல்நிலை அன்புமணியை விட வேற யாருக்குங்க முக்கியத்துவம்? ஐயாவின் உடல் உடல்நிலை மீது அதிக அக்கறை கொண்டிருக்கிறவர் anbumani ramadoss மட்டும்தான்.
ஜி கே மணி போட்டோ போடுறாரு, மருத்துவமனையில சேர்த்ததிலிருந்து உடன் இருக்கிறேன், இவர் போய் பார்க்கலன்னு சொல்றாங்க.
என்னன்ட்டு
அதே நேரத்தில் அவர் போட்டோ போட்டிருந்தாரு.
நீங்க மருத்துவமனையில மட்டும்தானே ஜி கே மணியை பாக்குறீங்க, நீங்க தைலாவரத்துலையும் நீங்க பார்க்கலாம், அவர் தான் பக்கத்துல இருப்பாரு. எல்லா இடங்களும் நீக்கமர நிறைந்திருப்பவர் ஜி கே மணி தான். ஜி கே மணியை தவிர்த்து விட்டு ஐயா அவர்களை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இரண்டு பேரும் இரண்டரை கலந்தவர்கள் தான். ஐயா மீது கொண்ட அன்பின் காரணமாக அவரை விட்டு விலகாமல் பிரியாமல் இருக்கிறவர் ஜி கே மணி என்பது நாடறிந்த உண்மை.
விஜய் இந்த கரூர் துயரத்துக்கு பிறகு நிறைய பேர் விஜய்க்கு ஃபோன் பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க சார். ஆனால் ரெண்டு பேரோட ஃபோனை தான் அவர் அட்டன் பண்ணி பேசியிருக்காராம்.
ம்
ஒருத்தர் ராகுல் காந்தி, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இன்னொருத்தர் தான் அந்த பதில சொன்னா ஒரு கேள்வியும் கூடவே சேர்ந்து வருது, anbumani ramadoss பேசியிருக்காரு.
ம் பேசியிருக்கலாம். இப்போ அன்புமணி அவர் விஜயோட மட்டும் பேசவில்லை, எல்லாரிடமும் பேசுகிறார். சொல்ல போனா ஸ்டாலின் வாசம் கூட போய் பேசியிருக்கிறார். சாதி வாரிய கணக்கெடுப்பு, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம்.
இல்லை, அது வந்து கோரிக்கைக்காக பேசுவது வேற.
ம்
இப்போ இவர் எத்தனை பேர் ஃபோன் பண்ணாலும் எடுக்கல, அன்புமணியுடைய ஃபோனை மட்டும் எடுத்து விஜய் பேசுறாருன்னா அப்போ பனையூரை நோக்கி நகர்கிறதா பாமக?
இல்லை, இப்போ நான் ஆரம்பத்திலிருந்து மறுபடியும் மறுபடியும் ஒரே வார்த்தையை நான் ரிப்பீட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து தேர்தல் தொடர்பான விவகாரமே அல்ல. நான் ஆரம்பத்திலிருந்தே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் ஜெயச்சந்திரன், வலுவான கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறுகிறது. அந்த பிரச்சனையை இன்றைக்கு ஐயா அவர்களும் அன்புமணி அவர்களும் பார்த்துக் கொள்வார்கள் என்று சொல்கிறேன். இப்பொழுது anbumani ramadoss அவர்கள் ஒரு நேர்த்தியோடு கொண்டு வந்திருக்கிறார். ஐயா உன்னுடைய இசையோடு அது அந்த கருத்து வெளிப்படும். இது வந்து
இல்லை, அவர்கிட்டயே கேட்டிருக்காங்க செய்தியாளர்களும், நீங்க என்ன தவெகவோட கூட்டணி வைக்கிறீங்களாமேன்னு.
ம்
இல்லைன்னு சொல்லலை, அவருடைய தந்தை பாணியிலேயே போக போக தெரியும்னு சொல்லியிருக்காரு.
ம் இல்லை, உண்மைதான். அரசியலை பொறுத்த வரையிலே நெருக்கம், அதாவது நீங்க ஆரம்பத்தில் சொல்ல சொன்னாங்க திமுக கூட்டணியிலே ஆனால் எல்லா கட்சிகளும் ஒற்றுமையாக இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லிட்டு, நான் அதே தான் சொல்றேன், போக போக தெரியும், விரசல்கள் ஏற்படலாம், சீட்டு எண்ணிக்கையில அல்லது கொடுக்கறதுல போறதுல அந்த பிரச்சனை ஏற்படுகிற பொழுது அதுல சிக்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை ஒரு வியூகம் அமைக்கும் பொழுது இவர்களுக்கு சொல்லுகிற அந்த வலுவான கூட்டணியிலே விஜய் வந்து சேருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது, வாய்ப்புகளும் இருக்கிறது என்று தான் நான் சொல்கிறேன். ஏன்னா விஜயிடம் எடப்பாடி பேசியிருப்பதாக தகவலும் சொல்லியிருக்கிறார். அப்படிலாம் நீங்க பார்க்கும்பொழுது ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைப்பதற்கான முயற்சி தமிழகத்தில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதா என்பதை நாம் பொருளாக எடுத்துக்கொள்ளலாம்.
ஸோ விஜய் இருக்கிற அணியில இடம்பெறுறதுல பாமகவுக்கு எந்த தயக்கமும் இல்லையா?
ஏன்னா இப்போ விஜயகாந்த் இருந்த இடத்த அணியிலேயே நம்ம இடம் பெற்றிருக்கிறோம் இல்லையா? ஆரம்பத்தில் விஜயகாந்தை வந்து ஆரம்ப காலத்தில் நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழல் இருந்தது.
ஆனால் இன்றைய அரசியல் சூழ்நிலையை பொறுத்தவரையில் நல்ல நோக்கத்தோடு வந்திருக்கிறார் என்று சொல்லுகிற பொழுது, இன்றைய கரூர் நிகழ்வுக்கு பிறகு அதில் இருந்து அவர் பாடம் கற்றுக்கொள்வார். அரசியல்ல எல்லாருக்குமே இது மாதிரியான துயர சம்பவங்கள் வரும். அப்படி அதை கடந்து வெளியே வந்து அரசியல் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் எல்லோருக்குமே உண்டு. இதுல சுணங்கி போறது அல்லது வீறு கொண்டு எழுவது இதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ற ஒரு நிகழ்வு வந்து நடைபெறும். அது தேவை, கண்டிப்பா தேவை. ஏன்னா லட்சக்கணக்கான தொண்டர்களை நாங்கள் உள்ளடக்கி வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அவர்களுக்காக அரசியல் செய்ய வேண்டிய கட கட்டாயம் இருக்கிறது. அந்த வகையில பாத்தீங்கன்னா அன்புமணியினுடைய வார்த்தைகள் ஆறுதலாக இருக்கும். அதே நேரத்தில் சட்ட ரீதியாக இதை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு சூழலும் இருக்கும். அந்த மாதிரி விஜய் உடன் ச சரியாக பேசக்கூடிய அல்லது விஜய்க்கு ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல அன்புமணி இருந்திருக்கிறார் என்று சொல்லுகிற பொழுது, ஒரு வழிகாட்டுதல் அடிப்படையிலே நீண்ட காலமாக அரசியல் செய்து கொண்டிருக்கிறவர் என்கிற வகையிலே, ஒரு ஆளுமை என்கிற வகையிலே அன்புமணியிடம் விஜய் பேசி இருக்கலாம். ஏன்னா ஜான் ஆரோக்கியசாமி ஏற்கனவே இவருக்கு ஆலோசகராக இருக்கிறார். அதே ஜான் ஆரோக்கியசாமி ஏற்கனவே வந்து அன்புமணி ராமதாசுடன் நெருக்கமாக இருந்தார். மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற இந்த வியூகம் அமைக்கிற அந்த நிகழ்வில் இருந்தார். ஆகவே ஜான் ஆரோக்கியசாமி போன்றவர்கள் உடன் இருக்கிறவர்கள் சொல்லியிருக்கலாம், நீங்கள் இது குறித்து நீங்கள் வந்து அன்புமணியுடன் பேசுங்கள் என்று சொல்லியிருக்கலாம். ஏன் சமீபத்தில் ரெண்டு மூன்று முறை அவர்கள் அவர்கள் தொடர்ந்து பேசி கொண்டுதான் இருக்கிறார்கள். நீங்க டாக்கிங் டைம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த டாக்கிங் டைம்ல வந்து அன்புமணி அவர்கள் விஜயுடன் பேசி கொண்டுதான் இருக்கிறார். ஏன் சொல்ல போனா ரஜினிகாந்துடனும் அன்புமணி தொடர்பில் பேசி கொண்டிருக்கிறார். நீங்க நம்புவீங்களா அதை? அது மாதிரி மிகப்பெரிய ந நடிகர்கள் என்று சொல்லி பிரச்சனைகள் இருந்த ரஜினிக்கும் பா பாமகவுக்கும் பிரச்சனை இருந்தது என்று வருகிற பொழுது அவைகள்லாம் சுமூகமான நிலைக்கு கொண்டு வந்தவரே.
இல்லை, இன்னைக்கு ரஜினியோட பேசினா அது ஒரு நட்புன்னு, நட்பை தாண்டி வேற எதுவும் இருக்க வாய்ப்பு இல்லை. அவர் வந்து ஒரு நடிகரா மட்டும்தான் இருக்காரு. விஜய் அரசியல்வாதியா இருக்காரு.
அதுதான் சொல்ல வந்தேன். விஜயுடன் பேசுவதுல என்ன தப்புன்னு கேட்கிறேன். anbumani ramadoss விஜயுடன் பேசக்கூடாது என்னதான் இருக்கா. அதாவது ரெண்டு பேருமே ஒத்த கருத்துல தான் இருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா விஜயும் திராவிட முன்னேற்ற கழகத்தை கடுமையாக தாக்கி பேசி வருகிறார். விஜயும் வந்து வந்து திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற கருத்திலே சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி anbumani ramadoss அவர்களும் திமுக ஆட்சியை அகற்றப்பட வேண்டும், மாற்று அரசியலை கொடுக்க வேண்டும் என்று நடைபயணம் சென்று கொண்டிருக்கிறார். நூறு நாட்கள் நடைபயணத்துக்கான திட்டத்தை போட்டிருக்கிறார். ஏறக்குறைய ஒரு ஐம்பது விழுக்காடை முடித்திருக்கிறார். ஆக அவர் ஒரு புத்தகமும் வெளியிட்டிருக்கிறார். அந்த புத்தகமும் விஜய் கையிலே இருக்கிறது. ஆக நம்ம அவர் அவர் விஜய் பேர் விஜய்க்கு கொடுத்தாங்க கொடுத்துருக்காங்க.
ஓ, விஜய்க்கும் கொடுத்து அனுப்பியிருக்காங்களா?
எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த புத்தகம். முதலமைச்சர் முதலமைச்சருக்கும் அந்த புத்தகம் போயிருக்குது. ஏன்னா உளவுத்துறை மூலமா போயிருக்குது. எடப்பாடி பழனிசாமியில இருந்து எல்லோருக்கும் அந்த புத்தகம் கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழக அரசியல் கட்சி எல்லார் வசமும் இந்த புத்தகம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. திமுக ஆட்சியை அகற்றுவதற்காக இந்த நடைபயணம் ஏன், எதற்காக என்கிற ஒரு தகவலோடு அந்த புத்தகம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாக திறமையின்மை, சி தமிழகம் எந்த நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை குறித்து விரிவாக இங்கே இந்த இந்த நிர்வாகத்தில் ஏற்பட்ட குளறுபடிகள், இந்த அரசு எந்திரம் எப்படி பழுதடைந்திருக்கிறது, இவைகளையெல்லாம் தெளிவாக்கியது அந்த புத்தகம் தான். அந்த புத்தகத்தை தான் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆக ஒத்த கருத்திலே இருக்கக்கூடிய anbumani ramadoss, விஜய் போன்றவர்கள் பேசுவதிலே என்ன தவறு? அல்லது வலுவான கூட்டணியில் இன்றைக்கு anbumani ramadoss பாட்டாளி மக்கள் கட்சியை வழிநடத்தி அழைத்து செல்கிற பொழுது, விஜயும் நானும் வருகிறேன் என்று வருகிற பொழுது அதுல என்ன தடை என்று நான் கேட்கிறேன்.
ஸோ அப்போ இந்த முறை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்றது பாமகவுக்கான ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறீங்களா?
அதைத்தான் நான் ஆரம்பத்திலே இருந்து மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறேன். இதுவரையிலே இல்லாத அளவிற்கு அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டப்பேரவையில், தமிழக சட்டப்பேரவையில் இடம்பெறுவார்கள் என்று சொல்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.